ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சாமியார் வீட்டுக்கு வந்ததும் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணி முடித்ததும் அவங்க மாய சக்தி மூலமாக உணர்றாங்க, இசை களத்தில் தான் நம்ம விஷால் வந்து தாலி கட்ட போகிறாங்க அப்படின்னு. உடனே அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாமியார் வந்து சின்ன பையனால தான் பெரிய பையனுக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதனால முதல்ல சின்ன பையன் தாலி கட்டினதுக்கு அப்புறமா தான் பெரிய பையனோட கல்யாணம் நடக்கணும் அப்படின்னதும் எல்லாருமே சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம இசையை வந்து பார்த்துட்டு இங்கே வாமா அப்படின்னதும் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இசை வந்து பக்கத்துல போய் நின்னதும், நீ இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி லட்சுமிமா, இந்த கல்யாணம் எந்த பிரச்சனையின்றி நடக்கணும்னா நீ கல்யாணம் நடக்கிற கடைசி நொடி வரைக்கும் இந்த வீட்டிலேயே தான் இருக்கணும், புரியுதா அப்படின்னதும் சரிங்க சாமி அப்படின்னு இசை சொன்னதும் இந்த பக்கம் நம்ம சுபத்ரா, இசை என்னோட பொண்ணு மாதிரி சாமி, அவ கண்டிப்பா நல்லபடியா என்னோட ரெண்டு பசங்களோட கல்யாணத்தை நடத்தி வைப்பா அப்படின்னதும் உடனே சாமியாரும் அந்த இடத்துல சிரிச்சுட்டு இசையை வந்து அந்த இடத்துல ஆசீர்வாதம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ஸ்ரீஜா மூஞ்சில ஈயாடல சுசம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. என்னது இவர் இப்படி சொல்றாரு, கடைசி நொடி வரைக்கும் இந்த இசை இருக்கணுமா அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சுபத்ரா வந்து, சாமி நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்து நீங்க உங்க கையாலேயே தாலி எடுத்து என் பசங்க கையில கொடுக்கணும் அப்படின்னதும் நிச்சயமாமா நான் நிச்சயமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியாரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜா ரூம்ல வந்து செம கடுப்பா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சிந்தாமணி, என்ன ஸ்ரீஜா இந்த சாமியாரு இப்படி சொல்லிட்டு போறாரு, சுபத்ரா அக்கா வேற அவங்க எல்லாத்துலயும் இப்படி ஜாதகம் அது இதுன்னு சென்டிமெண்ட் பார்ப்பாங்க, இவர் வேற இசைய கடைசி நொடி வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கும் வரைக்கும் இருக்கணும்னு வேற சொல்லியிருக்காரு, நாம நினைச்சாலும் கண்டிப்பா சுபத்ரா அக்கா விடவே மாட்டாங்களே அப்படின்னு போது என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், ஆனா கண்டிப்பா விஷால் வந்து என்னோட கழுத்துல தான் தாலி கட்டுவாரு, அது உறுதி, எப்படி சொல்ற அப்படின்னு சிந்தாமணி கேட்டதும் நாளைக்கு பொறுத்திருந்து பாருங்க, அந்த இசை இருந்தா தானே இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நாம பயப்படுறதுக்கு, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னுட்டு ஸ்ரீஜா விஷயத்த அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, ஏதோ ஆள் மாறி நம்ம பசங்க வந்து உன்னை கடத்திட்டாங்க, ஆனால் கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிற அந்த இசையை நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன், நம்ம விரு கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டிட்டாளுங்க, அதனால கவலை கவலைப்படாதம்மா, நான் எப்படியோ அந்த இசையை கல்யாண மண்டபத்தில் இருக்க விட மாட்டேன், அவ கதையை முடிச்சுட்டு தான் உன் கல்யாணமே நடக்கும், போதுமா அப்படின்னதும் ஸ்ரீஜா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம இசை இங்கால வர்ஷினி ராகவ் மூணு பேரும் வந்து நம்ம ஸ்ரீஜாவோட ஸ்ரீஜா ஃப்ரெண்டை வந்து ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டை வந்து பயத்துக்கு மேலே பயமுறுத்தாட்டிட்டு இருக்காங்க. இதனால் ஸ்ரீஜா ஃப்ரெண்டால் வந்து தன்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. இதுக்கு மேலே நாம் பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக நாம் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பேசாமல் ஸ்ரீஜாக்கு தெரியாமல் நடந்த எல்லா உண்மையையும் நம்ம இசை வீட்டுக்காரங்க கிட்ட சொல்கிறது தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க நம்ம ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு. இங்கே பார்த்தோன்னா அன்னைக்கு நைட்டு வந்து கல்யாணத்துக்குள்ள வேலைகள் எல்லாம் தடபுடலாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம வர்ஷினி ராகவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியோ விஷால் வந்து நம்ம இசை களத்தில் தான் தாலி கட்டணும் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோன்னா மறுநாள் காலையில் கல்யாணத்துக்குரிய வேலைப்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அப்போது நம்ம ஸ்ரீஜா இங்கால விஷ விஷால் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம விஷால் இசைக்கிட்ட வந்து, பார்த்தியா இசை, கடைசி நொடி வரைக்கும் உன் நம்பிக்கை ஜெயிக்காம போயிடுச்சு. நான் தான் சொன்னேன்ல, ஸ்ரீஜாவுக்கும் எனக்கும் இடையில நடந்த எல்லாமே உண்மை. ஆனால் நீ தான் என் மேல இவ்வளோ நம்பிக்கையா இருந்துட்ட. கடைசியில் அம்மாவும் என்கிட்ட பேசாம போயிட்டாங்களே, எனக்கு கடைசி வரைக்கும் என் அம்மா என் கூட பேசாம போயிடுவாங்களோன்னு பயமா இருக்கு இசை. கல்யாணம் முடிச்சதும் நீயும் இந்த வீட்டை விட்டு போயிடுவ. அஸ் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இங்கிருந்து என் அம்மாவை என்கிட்ட பேச வைப்பான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீ இன்னைக்கு தான் கடைசியா அங்கே வீட்டில் இருக்கிற நாள் இல்லை அப்படின்னதும், ஐயோ விஷால் ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல, கண்டிப்பாக உங்களுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் இடையில எதுவுமே மட நடக்கலைன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தால் நான் நிரூபிச்சிடுவேன் அப்படின்னு போதும் என்ன இசை சொல்கிற? ஆமாம் விஷால், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னுட்டு இஷா அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவோட அப்பா வந்து அடியாட்கள் கொஞ்சம் பேர் ரெடி பண்ணுறாங்க நம்ம இசையை வந்து கடத்துறதுக்காக. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கல்யாண மண்டபத்துக்கு கிளம்பி நம்ம ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. இதை பார்த்து ஸ்ரீஜா சம அதிர்ச்சியாகி, ஏய் நீ எதுக்காக வந்த? நான் தான் சொன்னேன்ல இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, என் கல்யாணம் முடிஞ்சதும் அதுக்கப்புறமா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ இப்போ தேவையில்லாம வந்தா கண்டிப்பா அவங்க கிட்ட உளறிடுவ, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு ஸ்ரீஜா அவங்க ஃப்ரெண்டை விரட்டு. உடனே பார்த்தோம்னா ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்ட் வந்து யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம இப்போ உண்மையை தான் சொல்ல வந்திருக்கோம்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஸ்ரீஜா வந்து விடவே மாட்டா அப்படின்னுட்டு, ஏய் இங்கே பாரு, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், உன் கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கேன், மற்றபடி நான் எந்த உண்மையும் உணர மாட்டேன் ஸ்ரீஜா, என்னை நம்ப அப்படின்னு போதும் உடனே ஸ்ரீஜாவும் இவளை அவ்வளோ ஈஸியெல்லாம் நம்ப முடியாது, அது மட்டும் இல்லாமல் இவ இப்படிலாம் பண்ணவும் மாட்டா, நேற்று வேற உண்மையை சொல்ல போகிறேன் அது இதுன்னுட்டு இருந்தா, அதனால கண்டிப்பாக நாம இவளை சும்மா விடக்கூடாதே அப்படின்னு யோசிச்சுட்டு, என்ன ஆச்சுடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி ஃபர்ஸ்ட்டு என் ரூமுக்கு வா அப்படின்னு ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் ஸ்ப்ரே அடித்து அந்த இடத்துலயே ஸ்ரீஜா அவங்க ஃப்ரெண்டை வந்து மயக்கமடைய வச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம சிந்தாமணி வராங்க. ஏய் என்ன இவ இப்படி கிடக்கா, ஆ இவளை நம்ப முடியாது, இவ கண்டிப்பா இன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்திருக்கானா, அவ நான் அவளோட ஃப்ரெண்டுங்கிறதுக்காக வர இல்லை, எப்படியாச்சும் தான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேட வந்திருக்கா, உண்மையை சொல்லிடுவாளோன்னு பயமா இருக்கு, அதான் கல்யாணம் முடியும் வரைக்கும் இங்கேயே கிடக்கட்டும் அப்படின்னதும் என்ன ஸ்ரீஜா இப்படி யோசிக்காம பண்ணிட்டு யாருக்கும் தெரிஞ்சா என்ன ஆகுறது, அதெல்லாம் தெரியாது, நம்ம ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வைக்கலாம் அப்படின்னுட்டு ஸ்ரீஜா ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வர்ஷினி இஷை ராகவை தான் காமிக்கிறாங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்ட் வந்து உண்மையை சொல்ல வருவா, அதனால எதுக்கும் ஒரு ஃபோன் போட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு வேற ஒரு நம்பர்ல இருந்து ராகவ் ஃபோன் அடிக்கிறாங்க. நாட்டு சிப்பிள்னு வருது. என்ன இது இப்படி வருது, ஒரு வேளை ஸ்ரீஜா எங்க தன்னோட ஃப்ரெண்டு உண்மையை சொல்லிடுவாளோன்னு எதுவும் பண்ணிருப்பாளா ராகவ், அவ அப்படிப்பட்ட ஆள் தான், எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு இசை சொன்னது. செச்சே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அப்ப நான் கடைசி வரைக்கும் அத்தைக்கிட்ட உண்மையை நிரூபிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி இசை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கும் நான் அவ வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னதும் உடனே நம்ம வர்ஷினி ராகவும் சரிங்கிறாங்க. இசை நேரா ஸ்ரீஜா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாங்க. பார்த்தாங்க அவங்கள காணோம். பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சதும் ஒரு தன்னோட ஃப்ரெண்டை கல்யாணத்துக்கு போயிட்டாமா அப்படின்னதும் உடனே இசை அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு, கண்டிப்பா இந்த ஸ்ரீஜா தான் அவ ஃப்ரெண்டை ஏதோ பண்ணிருக்கணும், அப்படின்னா கல்யாண மண்டபத்துல தான் இருக்கணும் அப்படின்னுட்டு உடனே கிளம்பி இந்த விஷயத்த நம்ம ராகவ் வர்ஷினி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இப்போ என்ன பண்றது, கண்டிப்பா இங்க தான் எங்கேயும் வச்சிருப்பா, நம்ம தேடலாம் அப்படின்னுட்டு மூணு பேரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கடைசி நொடியிலேயாச்சும் கண்டிப்பா நம்ம இசை நம்ம ஸ்ரீஜா கழுத்துல விஷால் வந்து தாலி கட்ட போற நொடியிலேயே நம்ம ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்ட் வந்து உண்மையா ஆதாரத்தோட உடைக்க போறாங்க. ஸோ அந்த டைம்ல வேற வழி இல்லாம தான் உடனே ஸ்ரீஜாவை அடிச்சு விரட்டிட்டு நம்ம சுபத்ரா நம்ம விஷால் பக்கத்துல இசையை உட்கார வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இசைக்கு எல்லாம் நன்றி சொல்லுவாங்க, விஷாலையும் மன்னிச்சிருவாங்க. ஏன்னா எந்த தப்பும் பண்ணாத உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சுபத்ராவும் மன்னிப்பு கேட்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.